வணக்கம் நண்பர்களே, welcome to JM Auto Consulting. இன்றைக்கி நம்ம என்ன வண்டி பார்க்குறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு அட்டகாசமான அசோக் லேலண்ட் 12 வீல் நண்பர்களே, 2019 மாடல் 3518 வேரியண்ட்டுங்க. BS4லேயே கடைசியாக வந்த வேரியண்ட் இது. உங்களுக்கு 3518 பார்த்தீங்கன்னா ஏர் டேங்க் ஹெவியாக இருக்குங்க. வண்டியோட பிரேக்கிங் பர்ஃபார்மன்ஸ்லேருந்து எல்லாமே 25 டன் ஆல்டர் பண்ணதுக்கப்புறம் விட்ட BS4 வண்டி, ரிஃபைன்டு வேரியண்ட்டு. வண்டி மிக மிக தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. ஸோ வண்டி வந்து பாடி கேபன், புது பாடி கேபன் நண்பர்களே. வண்டியோடைய டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா 12 டயருமே புது டயரு. ஸோ இந்த வண்டி 3518 சூப்பர் வேரியண்ட்டுங்க. நம்மளுக்கு அதாவது லிஃப்ட் ஆக்சில் வேரியண்ட்டாக வரும். நான் சொன்ன மாதிரி 12 டயருமே புது டயருங்க.
டம்மியும்
ஹவுசிங்கும் பார்த்தீங்கன்னா MRF S3K4 போட்டிருக்குங்க. 12 டயருமே ரேடியல் புதுசுங்க. வண்டியில் கட்டு பின் புதுசு கம்ப்ளீட்டாக வேலை செஞ்சாச்சுங்க. ரெண்டு ரெண்டு பட்டை கொடுத்து கட்டு பின் புதுசு அடிச்சிருக்கு. பாடி கேபன் நான் சொன்ன மாதிரி கம்ப்ளீட்டாக புதுசுங்க. பக்கத்துக்கு 4 பாக்ஸ் போட்டிருக்குங்க. பிளாட்ஃபாரம் சுத்தமாக 2 இன்ச்சு இருக்குங்க. 2.5 இன்ச்சு பலகை போட்டிருக்கு. ஸோ வண்டி நேரில் வந்து பாருங்கள் நண்பர்களே, உங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. வண்டியில் குறைன்னு சொல்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. புது வண்டி சேசிக்கு ஈக்குவலாக தான் இருக்கும். 2019 கடைசிங்க வண்டி. பாடி கேபனே கம்ப்ளீட்டாக புதுசு, 12 டயர் புதுசு. FC 2 வருஷம் வந்துருங்க. இன்சூரன்ஸ் 1 வருஷம் வந்துடும். 2 தார்பாய் கயிறு டூல்ஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக புதுசு வாங்கி கொடுத்துட்றோம். வண்டி மாடல் மட்டும் தான் 19. நீங்கள் புது வண்டி எடுக்கக்கூடிய கண்டிஷனில் தெளிவாக இருக்குங்க. அண்டர் பார்ட்ஸை பொறுத்தவரை எல்லா வேலையுமே செஞ்சாச்சு. இன்ஜின் கண்டிஷன் காமிக்கிற பாருங்கள். வண்டி வெறும் 1,43,000 கிலோமீட்டர் மட்டும் தான் ஓடி இருக்குங்க. மிக மிக தெளிவான கண்டிஷனில் இருக்கும். வண்டியில் அண்டர் பார்ட்ஸ் வேலையை பொறுத்தவரையில் நியர்லி நியூ வெஹிக்கிள் கண்டிஷன் மாதிரி தாங்க அண்டர் பார்ட்ஸுமே. உங்களுக்கு என்ஜின் ஆயில் கம்ப்ளீட்டாக சர்வீஸ் பண்ணியாச்சு. Gear box oil, crown oil கம்ப்ளீட்டாக புதுசுங்க. Oil filter, diesel filter, air filter கம்ப்ளீட்டாக புதுசு. ரேடியேட்டர் சர்வீஸ் பண்ணி மாட்டியாச்சுங்க. பம்பு நாசில் சர்வீஸ் பண்ணி மாட்டியாச்சு. கட்டு நான் முன்ன சொன்ன மாதிரி ரெண்டு ரெண்டு பட்டை கொடுத்து கட்டு பின் புதுசு வேலையும் பார்த்தாச்சுங்க. கிளச் பிளேட் புதுசுங்க. வண்டியோட க்ரௌண்ட் பண்ணி இறக்கி செக் பண்ணி மாட்டியாச்சுங்க. கியர் பாக்ஸை இறக்கி செக் பண்ணி மாட்டியாச்சு. வண்டி கொடுக்கக்குள்ளே 100% கேரண்டீடு கண்டிஷன் கொடுக்கலாங்க. ஸோ உங்களுக்கு பாருங்கள், செட்டிலிருந்து ஃபேன்லேருந்து சார்ஜர் பாக்ஸ் வரைக்கும் கம்ப்ளீட்டாக லைனுக்கு தேவையான எல்லா ஐட்டமே வண்டியில் அவைலபிளாக இருக்குங்க. 2 தார்பாய், ஒரு ஜாக்கி, வீல் ஸ்பேனர், லிவர் கொடுத்துட்றேங்க. புதுசே வாங்கி கொடுத்துட்றோம்.
ஒயரிங் கம்ப்ளீட்டாக புதுசுங்க. வண்டியை பொறுத்தவரையில் எடுத்திங்கன்னா உங்களுக்கு 2 வருஷம் டியூ கட்டி முடிக்கிற வரைக்கும் எந்த செலவுமே கிடையாதுங்க வண்டியில். அதே மாதிரி உங்களுக்கு 2 in 1 plus என்னென்னா, இது வண்டி சூப்பர் வேரியண்ட்டுங்கிறனால உங்களுக்கு 10 வீல் கண்டிஷன்லேயே நீங்கள் 12 வீலே ஆப்ரேட் பண்ணிக்கலாம். இந்த வண்டியோட சேஸ் ரேட்டு நம்ம செகண்ட் ஆக்சில் கம்பேர் பண்ணக்கூட 4 லட்ச ரூபா விலை எச்சுங்க. வண்டி மிக மிக தெளிவாக இருக்கும். நம்ம ஏரியாட்ட யாரும் இந்த வண்டி இல்லாதனால இதனுடைய ப்ளஸ் பாயிண்ட் யாருக்கும் தெரியாதுங்க. வண்டி எடுத்து நீங்கள் ஒரு தடவை யூட்டிலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா நீங்கள் திருப்பி லிஃப்ட் ஆக்சிலே தேடி வாங்கக்கூடிய கண்டிஷனில் இருக்கும். வண்டி ரொம்ப தெளிவாக இருக்குங்க. ஸோ இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருக்கு நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளே தெரிய நம்பர் உடனே தொடர்பு இந்த வண்டி நீங்கள் வாங்கிக்கலாம். தயவு செஞ்சு வண்டி நேரில் வந்து பாருங்கள். 4 பேர்கிட்ட ஒப்பீனியன் கேட்கக்குள்ள ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஆப்ஷன் சொல்லுவாங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா தான் வண்டி என்ன கண்டிஷன், எப்படி இருக்குது, என்னங்கிறத நேரில் வந்து நீங்கள் ஒரு மெக்கானிக் கூட்டு வந்து தரவை செக் பண்ணிவிட்டு பொருளை வாங்குங்க. 100% அஷூரன்ஸோட கொடுக்கக்கூடிய பொருள் நண்பர்களே. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காம லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இந்த மாதிரி 12 wheeler தெளிவான வண்டி தேடி இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வண்டி ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.